Tamil உறவுகளுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவு செய்யப்படுகின்ற மார்ச் எட்டாம் தேதி உலக மகளிர் தினம். உலகமெல்லாம் பெண்மையை, தாய்மையை, தாய்மையின் கருணையை பாராட்டி புகழ்ந்துக்கிட்டு இருக்க இந்த நாளில் ரொம்ப மன வருத்தத்தோடையும் வேதனையோடையும் ஒரு வீடியோவை பதிவு பண்ணுறேன். நேற்று ஒரு மொட்டு பூக்காமலே அதனுடைய வாழ்க்கையானது கருக்கப்பட்டு மண்ணிலே புதைக்கப்பட்டது. உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும், aarthi அப்படின்ற ஒரு ஒன்பது வயது குழந்தை. அந்த குழந்தை வந்து இரண்டு மிருகங்களால் சூறையாடப்பட்டு கொல்லப்பட்டு அதனுடைய உடலானது நேற்று தான் புதைக்கப்பட்டது. மிருகங்கள் அப்படின்னு சொல்லி மிருகங்களை கேவலப்படுத்த நான் விரும்பலை. எந்த மிருகமுமே இணை சேர்வதற்கு தகுதியான வயது இல்லாத ஒரு பெண் மிருகத்தை புணர்வதில்லை. இந்த மனிதன் இருக்கிறானே, மிருகத்துக்கும் கீழான கேட்டகரியில் இருக்கிறவன், இவன் தான் அந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்கிறான். அதனால் இவனை மிருகம்னு சொல்லி மிருகத்தை அசிங்கப்படுத்த வேண்டாம். மிருகம் மனிதனை விட பல மடங்கு நாகரிகமாக நடந்துட்டு இருக்குது. aarthi அப்படிங்கிற அந்த சின்ன மொட்டு இந்த கீழ்த்தரமான மனிதர்களால் எப்படி இந்த உலகத்தை விட்டு போச்சு அப்படிங்கிறது பல வீடியோவில் பல பேரும் சொல்லிட்டாங்க. மீண்டும் அதை சொல்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஆனால் இந்த நிகழ்வை அப்படியே கடந்து போகிறதுக்கும் மனசு இல்லை. இந்த நிகழ்வுக்கு பின்னாடி இந்த நிகழ்வை ஊக்குவிக்கிற மாதிரியான விஷயங்கள் என்னென்னலாம் நடந்தது அதை பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும். அதை பற்றி பெண் குழந்தைகளை பெற்றெடுத்திருக்கிற எல்லா பெற்றோரும் தெரிஞ்சுக்கணும். அதை பற்றி தான் இந்த வீடியோ பேசப்போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். aarthi அப்படிங்கிற அந்த ஒன்பது வயது குழந்தைக்கு என்ன நடந்தது பாண்டிச்சேரியில் அப்படிங்கிற தகவல் வந்து உங்களுக்கு முழுமையாக தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோவை ஏன் இவ்வளோ லேட்டாக போடுறேன்? அந்த நிகழ்ச்சி நடந்த உடனே பரபரன்னு போடுறதுக்கு நாம் ஒன்றும் செய்தி சேனல் வச்சில்லைங்க. எந்த ஒரு நிகழ்வு நடக்குதோ அந்த நிகழ்வை நாம் என்ன பண்ணுறோன்னா அலசி ஆராயிரம், அதனுடைய சாதக பாதகங்கள், அதனை தடுக்கிறதுக்கான விஷயங்கள், இப்படி தான் நம்மளுடைய எல்லா வீடியோவுமே இருக்குது. ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா அந்த நிகழ்வினுடைய வேர் காரணங்களை அலசி அதை எப்படி இந்த சமுதாயத்திலேருந்து களை எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய வீடியோக்கள் எல்லாமே இருக்கும். அதனால் சமீபத்தில் கூட நம்மளுடைய சப்ஸ்கிரைபரில் ஒருத்தர் ஒரு கமெண்ட் போட்டிருந்தார், கொஞ்சம் சீக்கிரமாக செய்திகளை தந்தால் நல்லாயிருக்கும்னு. செய்திகளை தருவதற்கு இது செய்தி சேனல் இல்லை. அதனால் வந்து சீக்கிரமாக தர்றதுன்றது விஷயம் இல்லை, தெளிவாக தரணும், தீர்வோடு தரணும். அதுதான் வந்து நம்மளுடைய சேனலோட மெயினான தாரக மந்திரமே. இப்போ aarthi விஷயத்துக்குள்ளே போகலாம். இரண்டு பேர் இதில் நேரடியாக சம்மந்தப்பட்டிருக்கிறதாகவும் இன்னொரு அஞ்சு பேரை விசாரிக்கிறதாகவும் வந்து போலீஸ் சொல்லியிருக்கு. என்ன நடந்தது அப்படின்னா, அந்த ஒன்பது வயது குழந்தைய ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஆசை வார்த்தை சொல்லி தனியாக இருந்த ஒரு வீட்டோட மொட்டை மாடி கூட்டிகிட்டு போய் அதை பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தியிருக்கிறாங்க.
இந்த கொடூர செயலை நடத்தினவங்க ரெண்டு பேருன்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் பேர் வந்து விவேகானந்தன், ஐம்பத்தி நாலு வயது முதியவர். இவர் வந்து ட்ரக் அடிக்ட்டு. இவர் தன்னுடைய குடும்பத்தோடையும் இல்லை, மனைவியும் குழந்தைங்களையும் இவரை விட்டு பிரிஞ்சு போயிட்டுருக்காங்க. ஏன் பிரிஞ்சு போயிருப்பாங்கன்னு இப்போ உங்களுக்கே புரிஞ்சு போயிருக்கும். இந்த விவேகானந்தனுக்கு ஒரு ஃப்ரெண்டு, அவன் பேர் கருணாஸ், வயசு பத்தொம்போது. சேர்க்கையை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. இவனும் அடிக்ட். அடிக்ட் அப்படின்னு நான் சொல்கிற வார்த்தைக்கு அர்த்தம் உங்களுக்கு புரியுது இல்லையா? போதைப் பொருளுக்கு அடிமையானவனுங்க. போதை என்னென்ன? கஞ்சா குடிக்கிறவனுங்க. கல்யாணமாகி பொண்டாட்டி குழந்தைங்கள்லாம் பிரிஞ்சு போய் தருதலையாக சுற்றுற ஒருத்தன், ஐம்பது வயதை கடந்த ஒரு முதியவன். பத்தொம்போது வயசு பையன் ஒருத்தன், அவனும் அடிக்ட்டு. இவனுங்க ரெண்டு பேரும் ஹோமோசெக்சுவல்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இவனுங்க கையில் போய் இந்த குழந்தை சிக்கியிருக்கு. இவனுங்கள போட்டி போட்டுக்கிட்டு அந்த குழந்தைய சிதைச்சிருக்கிறானுங்க. குழந்தை வலியால் துடிக்கும் போது எங்கே நம்ம சிக்கிறோமோன்னு சொல்லிட்டு இவங்க சத்தம் வெளியே வராமல் என்ன பண்ணாங்கன்னு தெரியல. கழுத்தை நசுக்கியிருக்கலாம், இல்லை வாயை புத்தி இருக்கலாம். ஏதோ ஒரு செயல்னால் அந்த குழந்தை உயிரிழந்துருது. ஒரு வேஷ்டியில் அந்த குழந்தைய சுற்றி ஒரு கோணிப்பையில் போட்டு எடுத்துன்னு போய் பக்கத்தில் போன ஒரு பெரிய சாக்கடையில் போட்டுருக்குறாங்க. குழந்தையோட பெற்றோர் பன்னெண்டு மணிக்கு வீட்டை விட்டு விளையாட போன குழந்தை ஒரு மணி ஆகி ரெண்டு மணி ஆகியும் வரலையான்னு சொல்லிட்டு தேடி பார்த்துட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸ் வழக்கம் போல் மெத்தனமாகவே இருந்திருக்குது. போலீஸ் ஏன் மெத்தனமாக இருந்ததுன்னு சொன்னால், கம்ப்ளைண்ட் யார் கொடுக்குறாங்களோ அவங்களுடைய வசதி வாய்ப்புக்கு ஏற்ற மாதிரி தான் போலீஸும் ஆக்ஷன் எடுக்கும். இது என்ன சாதாரண குப்பத்து குழந்தை, இதை தேடி என்ன பெருசாக ஆக்ஷன் எடுக்கணுன்ட்டு வழக்கம் போல் மெத்தனமாக இருந்திருக்கிறாங்க. காலம் கடக்க கடக்க மக்கள் பொறுமை இழந்து போராடுறதுக்கு ஆரம்பிக்கும் போது போலீஸ் தனிப்படைங்களை அமைச்சு தேடுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. வீடு வீடாக போகிறாங்க, சிசிடிவி எல்லாம் ஆராயிறாங்க. குழந்தை அந்த ஏரியாவிலே தான் காணாமல் போயிருக்குன்றது சிசிடிவி ஃபுட்டேஜில் தெரியுது. அதனால இருக்கிற எல்லா வீட்டுக்குள்ளேயும் பூந்து செப்டிக் டேங்கை பார்க்குறது, ஓவர் ஹெட் டேங்கை பார்க்குறது, ஃப்ரிட்ஜை திறந்து பார்க்குறது எல்லாத்தையும் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த காவாயை கவனிக்கலை. அந்த உடலானது டீகம்போஸ் ஆகி ஸ்மெல்லு வெளியே வரும்போது தான், மிதக்கிறதுக்கு ஆரம்பிக்கும் போது தான் விஷயம் வெளியே தெரிஞ்சு பாடியை ரெக்கவர் பண்ணி போஸ்ட்மார்ட்டம் அமைச்சிருக்காங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை மறைக்குது அரசாங்கம். அப்படி இப்படி கசிஞ்ச தகவல் படி பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தையினுடைய பிறப்புறுப்பில் தையல் போடுற அளவுக்கு அந்த உறுப்பானது செதஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி படித்தேன். இது உண்மையா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனாலும் அப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கிறதுக்கான சாத்தியம் தான் அதிகம். ஏன்னா அது ரொம்ப சின்ன வயசு குழந்தை. இந்த ரெண்டு நாய்ங்களும் அந்த குழந்தைகிட்ட தகாத முறையில் நடந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணும்போது இந்த மாதிரியான சேதமும் கடுமையான இரத்தப்போக்கும் ஏற்படும். அந்த குழந்தை எந்த அளவுக்கு ஒரு வலியில் துடிச்சிருக்கும். இது சாதாரணமாக எல்லாருக்குமே புரியுமே. அந்த குழந்தையோட பெத்தவங்களுக்கு எவ்வளோ ஒரு வலியும் வேதனையும் இருக்கும். தன்னுடைய குழந்தை எப்பேற்பட்ட ஒரு ரண வேதனையை அனுபவிச்சிருப்பா. அந்த வலி வேதனை இல்லாமல் இந்த நாய்ங்க அந்த குழந்தைய கொலை வேற செஞ்சிருக்கானுங்க, கொன்னு இருக்காங்க. அந்த உயிர் போகும்போது அந்த குழந்தையானது எப்படி துடிச்சிருக்கும், அதெல்லாம் அந்த பேரண்ட்ஸ் யோசிச்சிருப்பாங்கல்ல. நாமளும் யோசிக்கிறோமே, நாமளும் ஒரு அக்கா கூட தங்கச்சி கூட அம்மா வயிற்றுல பிறந்தவங்க தானே.
ஒரு பெண் மூலியமாக உருவானவங்க தானே. ஒரு பெண்ணை பெண்ணுன்னு சொல்றது கூட தவறுங்க, ஒரு குழந்தைய இந்த மாதிரியான ஒரு காமப்பார்வை பார்க்குற அளவுக்கு அவங்களுடைய புத்தி சீர்கெட்டு போயிருக்குதுன்னு சொன்னால் இந்த சமுதாயம் எந்த அளவுக்கு சீர்கெட்டு போயிருக்குதுன்றதை நாம் புரிஞ்சுக்கணும். சில வீடியோக்களில் நான் பார்த்தேன், அந்த குழந்தையோட பேரண்ட்ஸுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. நாங்கள்லாம் சின்ன பசங்களாக இருக்கும்போது நாலு மணிக்கு ஸ்கூல் விட்டு வந்தோம்னா பைய வாசல்லேருந்தே வீட்டுக்குள்ளே அடிச்சுட்டு ஒரே ஓட்டமாக விளையாட போயிடுவோம். சனிக்கிழமைன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஆஃப் டே ஸ்கூல் இருக்கும், அதுவும் சில நாட்களில் இருக்காது. அந்த மாதிரியான விடுமுறை நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு எங்கள் அம்மா எங்களை தேடிட்டு வருவாங்க விளையாடுற இடத்துக்கு, அடித்து இழுத்துட்டு போவாங்க சாப்பாட்டுக்கு. காலையில் வீட்டை விட்டு கிளம்புனோம்னா அத்தோட லஞ்சுக்கு அடி வாங்கின்னு வீட்டுக்கு போவோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஓடணும்னு வைங்க, அத்தோட விளக்கு வைக்கிற நேரத்தில் தேடிட்டு வருவாங்க, அடித்து இழுத்துட்டு போவாங்க. இப்படி தான் நாங்கள் வளர்ந்தோம். ஆண் குழந்தைங்களும் அப்படி தான் இருந்தது, பெண் குழந்தைங்களும் அப்படி தான் இருந்தது. எல்லாருமே சேர்ந்து தான் விளையாட்டு இருந்தோம். ரோட்டில் விளையாடுவோம், கொஞ்சம் தள்ளி போய் விளையாடுவோம். எங்களுக்கு வசதியான இடங்கள் எங்கெங்கெல்லாம் விளையாடுறதுக்கு இருக்கோ அங்கெல்லாம் போய் விளையாடிட்டு இருப்போம். ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலை அப்படி இல்லைன்றதை பேரண்ட்ஸ் புரிஞ்சுக்கணும். குழந்தைங்க வெளியே விளையாட போகிறாங்கன்னா அவங்க மேலே ஒரு கண்ணு வச்சுட்ருங்க. ஏன்னா இழப்புன்றது நம்மளுக்கு தான். நாங்கள்லாம் சின்ன பசங்களாக இருந்தப்போ இருந்த மாதிரியான சூழ்நிலை இப்போ இல்லை. அதை பெற்றோர்கள் வந்து கிறிஸ்டல் கிளியராக புரிஞ்சுக்கணும். குழந்தைகள் வெளியே விளையாட போகிறாங்களா, அவங்க மேலே ஒரு கண்ணு உங்களால் வைக்க முடியலன்னா அவங்கள வெளியே விடாதீங்க. சூழ்நிலை அப்படி இருக்குது. வெளியே அவங்க விளையாடுறாங்களா, உங்களை யாராவது ஒருத்தர் அந்த இடத்துல இருங்க. அவங்க விளையாடும் போது கண்காணிங்க. புது ஆட்கள் யாராவது வராங்களா, அவங்கக்கிட்ட ஏதாவது பேசுகிறாங்களா, அவங்களுக்கு ஏதாவது கொடுக்குறாங்களா, அதெல்லாம் பாருங்கள். ஏன்னா at the end of the day வலியும் வேதனையும் நம்மளுக்கு தான். கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தால் கூட ஏற்படுற இழப்புன்றது மிகப்பெரிய அளவில் இருக்கும். ஆனால் பாண்டிச்சேரி மாதிரியான ஒரு இடத்துல, அதுவும் சோலை நகர்ன்ற பகுதியானது ஏறக்குறைய ஒரு கிராமம் மாதிரி அமைப்பில் தான் இருக்குது. அங்கே இந்த மாதிரியான கொடூரங்களை எல்லாம் அவர்கள் எதிர்பார்த்துருக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை. ஏன்னா அந்த மாதிரியான இடத்துலலாம் புதுசாக ஒரு ஆள் போனாலே ஊரில் நாலு பேர் கேள்வி கேட்பான், யார் நீ எங்கே வந்தேன்னு சொல்லிட்டு. அப்போவே அந்த மக்களுக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சிருக்கணும், வெளியால் யாரும் வர்றதுக்கு சான்ஸ் இல்லை, உள்ளே இருக்கிற ஏதோ ஒரு நாய் தான் அந்த வேலையை பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் பாருங்கள், போலீஸும் பொதுமக்களும் தேடும் போது இவனுங்க ரெண்டு பேருமே கூடவே தேடி இருக்கானுங்க. எப்பேற்பட்ட கொடுமையானவங்களா இருப்பானுங்க பாருங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் கஞ்சா, கஞ்சா அடிச்சுட்டு இருந்தானுங்க, கஞ்சா போதையினால இதை பண்ணுறானுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சட்டத்தில் ஒருத்தன் மதிமயங்கி தன்னுடைய நிலை புரியாமல் ஏதாவது ஒரு தவறை செய்து விட்டால் சட்டத்திலேருந்து தப்பிச்சிருவான் அப்படின்லாம் சில பேர் சொல்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்கியூஸை வந்து சட்டம் இந்த நாய்களுக்கு கொடுக்கக்கூடாது. மறுபடியும் நாயின்னு சொல்கிறதுக்கு மன்னிக்கணும், நாய் மாதிரி ஒரு நன்றியுள்ள ஜீவனை பார்க்கவே முடியாது. இவனுங்களை நாயின்னு சொன்னால் நாய் இனத்தையே நான் கேவலப்படுத்துகிற மாதிரி ஆகிடும். அது ஒரு நன்றியுள்ள ஜீவன், அப்படியே இருக்கட்டும். இவங்களை என்னன்னு சொல்கிறது, மிருகத்துக்கும் கீழானவர்கள்னு தான் சொல்லணும். இந்த மிருகத்துக்கும் கீழான இந்த ரெண்டு பேர் சட்டத்தில் இருக்கிற எந்த ஓட்டையும் பயன்படுத்தி வெளியே வராமல் இருக்கணும். அதற்காக பாண்டிச்சேரியில் இருக்கிற வக்கீலுங்கள்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்துக்கிறாங்க, இந்த ரெண்டு பேருக்காகவும் யாரும் கோர்ட்டில் வந்து ஆஜராக மாட்டோம்னு சொல்லிட்டு. மிகச்சிறந்த ஒரு முடிவு. ஆனால் இந்தியா முழுக்க ஆயிரத்தெட்டு பேர் இருக்கிறானே எலும்பு துண்டை கவர்றதுக்குன்னு சொல்லிட்டு, அதில் எவனாவது ஒருத்தன் வந்தாலும் வரலாம்.
ஆனால் நீதிமன்றம் மிகச்சரியான தீர்ப்பை இவங்களுக்கு கொடுக்கணும். போக்சோ வழக்கை இவங்க மேலே பதிவு பண்ணியிருக்காங்க. போக்சோ வழக்கு அப்படின்னு சொன்னால் அதில் ஜாமீனில் வெளியே வர முடியாதுன்ற ஒரே ஒரு விஷயத்தை தவிர்த்து அது ஒன்றும் ஒரு கடுமையான சட்டம் கிடையாதுங்க. இந்த மாதிரியான குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனைன்றது தரப்பட வேண்டும். எப்படி கடுமையான தண்டனை அப்படின்னு சொன்னால், இந்த தண்டனையானது பொதுமக்கள் முன்னிலையிலேயே வந்து நிறைவேற்றப்பட வேண்டும். இது ஜனநாயக நாடு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சும்மா வரட்டு கதெல்லாம் விடக்கூடாது. இந்தியா எப்பேற்பட்ட ஜனநாயக சர்வாதிகார நாடு அப்படிங்கிறது நல்லாவே தெரியும் நம்மளுக்கு. எந்த ஒரு விஷயத்த மக்களை கேட்டு செயல்படுத்துகிறாங்க. சுவிட்சர்லாந்துன்னு ஒரு நாடு, ரெண்டே ரெண்டு பேர் ஓட்டிங் மிஷினுக்கு அகெயின்ஸ்டாக கேஸ் போட்டான். ஓட்டிங் மிஷினே நிறுத்திட்டாங்க. மறுபடியும் பழையபடியாக பேப்பர்லேயே வந்து எலெக்ஷன் நடத்திக்கலாம்னு சொல்லிட்டாங்க. நாட்டில் இருக்கிறதுல முக்கால்வாசி பேர் இந்த ஓட்டிங் மிஷினில் ப்ராப்ளம் இருக்குது, ஓட்டிங் மிஷினில் திருட்டு வேலை பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கத்துறாங்க. யாரும் இதை பற்றியும் கவலைப்படல. ஓட்டிங் மிஷினை கெட்டியமாக பிடிச்சின்னு இருக்கிறோம். அப்போ மக்கள் நலனுக்கான அரசு இங்கே இல்லை, மக்களுக்கான அரசு இங்கே இல்லை, மக்களுக்கான ஜனநாயகமும் இங்கே இல்லை. அதனால ஜனநாயக பூர்வமாக அந்த பேச்செல்லாம் எடுத்துகிட்டு வர வேண்டாம். இந்த மிருகத்துக்கும் கீழானவர்களுக்கான தண்டனையானது பொதுமக்களோட முன்னாடி தான் தரப்படணும். அப்போ கோர்ட் அந்த மாதிரி ஒரு தண்டனை தர முடியுமா? தர முடியாது. இருக்கவே இருக்கிறாங்க போலீஸு. நம்ம சைலேந்திர பாபு கோயம்புத்தூரில் கமிஷனராக இருந்தப்போ ஒரு மார்வாடி குழந்தைய அந்த வீட்டு டிரைவரே வந்து இந்த மாதிரி பாலியல் பலாத்காரம் பண்ண போக என்கவுண்டர் பண்ணார். அதே போல் ஆந்திராவில் ஒரு டாக்டருக்கு இதே போல் ஒரு நிலைமை நடந்தது. அப்போ என்ன பண்ணாங்க? என்கவுண்டர் பண்ணாங்க. அந்த குறிப்பிட்ட காவலர் ஒரு பிரிட்ஜு கீழே நிற்கிறாரு. பிரிட்ஜு மேலேருந்து மக்கள் வந்து பூவை தூவுறாங்க. மக்கள் இப்படிப்பட்ட காவலர்களை தான் நேசிக்கிறாங்க. இப்படிப்பட்ட காவலர்கள் தான் வேண்டும். இது மூலிமா நம்ம என்ன சொல்ல வரோன்றது புரியுதுங்களா? இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவங்க யாருன்றதை தெள்ள தெளிவாக ஆராய்ஞ்சு கண்டுபிடிக்கணும். கோர்ட்டுக்கு கொண்டு போகும்போதோ இல்லை ஜெயிலுக்கு கொண்டு போகும்போதோ கூட போன காவலரை தாக்கிட்டு தப்பி ஓடுறதுக்கு ட்ரை பண்ணால் எங்களுடைய பாதுகாப்புக்காக நாங்கள் சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கதையை முடிக்கணும். காவல்துறை இதை செய்யும் நம்ம நம்புவோம். அப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு நினைக்கிறீங்க? இறந்தது சாதாரண குப்பத்து குழந்தையாச்சே, அந்த உயிருக்கெல்லாம் அந்த அளவுக்கெல்லாம் மதிப்பு கிடையாது. ஆனால் அப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட காவலர்களை தலைமையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடணும். சரி, மறுபடியும் விஷயத்துக்கு வருவோம். இந்த மாதிரியான குற்றங்கள், அதாவது பாலியல் வன்புணர்வு, அது சம்பந்தப்பட்ட கொலை, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு மற்ற நாடுகள்லாம் வந்து கேபிட்டல் பனிஷ்மெண்ட்ன்றது கொடுக்கப்படுது. மத்திய கிழக்கு நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா உயிரானது உடனடியாக எடுக்கப்படும். எந்த விதம்ன்றது தான் அங்கே கேள்வி. சவுதி அரேபியா வந்தால் தலையை வெட்டுருவான், ஏமனா இருந்தால் படுக்க வச்சு தலையோட பின்மண்டையில் சுடுவான், ஈரானாக இருந்தால் பப்ளிக்காக ஒரு கிரேனை எடுத்துன்னு வந்து நிற்க வச்சு அந்த கிரேனில் தூக்கு போடுவாங்க எல்லாரும் பார்க்குற மாதிரி. மத்திய கிழக்கில் எப்படின்னு சொன்னால் நமக்கு கிழக்கில் இருக்கிற மலேசியா, சிங்கப்பூர் மாதிரியான நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உடனடியாக மரண தண்டனை கொடுக்கப்படும். மேலை நாடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அவனுக்கு ஆண்மை நீக்கம் செய்யப்படும். அதுக்கப்புறம் அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். ஆனால் அந்த மாதிரியான ஒரு தண்டனை கொடுக்கப்பட்ட பின்னாடி அவனை கண்டினியூஸாக வாட்ச் பண்ணிட்டுருப்பாங்க. ஏன்னா அவன் சைக்கோ ஆகிடக்கூடாது இல்லையா? ஆயினால தொடர்ந்து கவனிச்சுட்டே இருப்பாங்க. அவனோட நடவடிக்கையில் ஏதாவது வித்தியாசமாக எதனா தென்பட்டுச்சுன்னு சொன்னால் கதையை முடிச்சிடுவாங்க.
பொதுவாகவே இந்தியாவை தவிர்த்து உலகத்தில் இருக்கிற தொண்ணூத்தொம்பது சதவீத நாடுகளில் இந்த மாதிரியான குற்றங்களுக்கு மரண தண்டனை தான் கொடுக்கப்படுது. ஆனால் நம்ம நாட்டில் மட்டும்தான் அந்த குற்றத்தை செஞ்சவன் பதினேழு வயசு கீழே இருந்தான்னா அவனை கூட்டிகிட்டு போய் அவனுக்கு டெய்லரிங் சொல்லி கொடுத்து கையில் ஒரு தையல் மிஷினையும் கொடுத்து அனுப்புவோம். யாரை பற்றி நான் சொல்கிறேன்றது தெரியுதுங்களா? நிர்பயா கொலை வழக்குன்னு சொல்லிட்டு டில்லியில் ஒரு ஓடுற பஸ்ஸில் ஒரு பொண்ணை மிக கொடூரமாக கற்பழித்து அந்த பொண்ணு ட்ரீட்மெண்ட் போய் அந்த ட்ரீட்மெண்ட்டில் ரண வேதனையில் பல நாட்கள் இருந்து செத்து போனான். அந்த பெண்ணை மிகவும் கொடூரமாக தாக்கினவன், ஒரு துருப்பிடிச்ச இரும்புராடை அந்த பெண்ணோட பிறப்புறுப்பில் செலுத்தினவன், அந்த மிருகத்துக்கும் கீழானவன் பதினேழு வயசுன்றதுனால அவனை கூட்டிகிட்டு போய் ஜெயிலில் வச்சு சோறு போட்டு டெய்லரிங் சொல்லி கொடுத்து அவனுடைய ஐடென்டிட்டி வெளியே தெரியாத அளவில் அவனுக்கு இப்போ ஒரு கடையும் வச்சு கொடுத்துருக்குறாங்க. அந்த நேரத்தில் அவனுக்குள்ளே முழிச்சுக்கிட்டு இருந்த ஒரு அனிமல் இன்ஸ்டிங்க்ட் இப்போ தூங்கிட்டு இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? சப்ரஸ் ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் ஆயிருக்காது. அடுத்து அவன் வேற ஒன்று செய்வான். எப்படி ஹாசினி கொலை வழக்கில் உள்ளே போயிட்டு வெளியே வந்து தன்னுடைய தாயே கொன்னானோ, இந்த மாதிரியான மனநலம் பாதிக்கப்பட்டவனுங்க ஒரு குழந்தையை வந்து பாலியல் நோக்கத்தோடு பார்க்கக்கூடிய மைண்ட் இருக்குது பார்த்தீங்களா? இவன் வந்து ஒரு சரியான மனநலத்தோடு இருக்கிறான்னு எப்படி எடுத்துக்க முடியும்? ஒரு மிருகம் கூட அந்த காரியத்தை செய்யறது இல்லையே. நாம் மனிதன், மிருகத்தோட மேலானவன் நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். புணர்ச்சிக்குன்னு சொல்லிட்டு ஒரு வயசு இருக்குது, ஒரு தகுதி இருக்குது, ஒரு உடல் தகுதி இருக்குது. இது எதையுமே இல்லாத ஒரு குழந்தையை பார்த்து அவனால் மோகிக்க முடியுதுன்னு சொன்னால் அவன் மனதளவில் பாதிக்கப்பட்டவன் தானே. உடனே அவனுக்கு கவுன்சிலிங் கொடுக்கணும், ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். தப்பு. இது மிகவும் தவறான ஒரு அணுகுமுறை. நீதி மேலே நியாயத்து மேலேயும் மக்களுக்கு இருக்கிற நம்பிக்கையானது சுத்தமாக போயிடும். கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல்லுன்னு சொல்றது ஹமுராபியோட சட்டம். அப்படி இருந்தால் தான் ஒழுக்கம்ங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வர முடியும். ஒழுக்கம்ன்ற ஒரு விஷயம் இருந்தால் தான் சொசைட்டி அமைதியாக இருக்கும். சில விஷயங்களை கடுமையாக அமல்படுத்த வேண்டும் தான். நிறைய பேர் சொல்லுவானுங்க மரண தண்டனைக்கு எதிராக இருக்கிறோம், அது பண்ணுறோம் இது பண்ணுறோம்னு சொல்லிட்டு. இல்லை, ஒருத்தன் இன்னொருத்தனை கொல்றான், கொல்லப்பட்ட அந்த உயிர் துடிச்சிருக்கும்ல, அந்த எண்ணம் அவனுக்குள்ளே இல்லாமல் தானே அந்த வேலையை செய்கிற. இப்போ உனக்கு மாத்திரம் என்ன பெருசாக கருணை வேண்டி கிடக்குது? பல விஷயங்களை கேள்விப்படும் போது உடம்பெல்லாம் கொதிக்குங்க. இந்த பீட்டான்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு ஒன்று இருக்கும். ரோட்டில் போகிற நாய்ங்களை வந்து எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கேஸ் போட்டு வச்சுருக்காங்க. அதனால தான் இப்போ ரோடெல்லாம் நாய்ங்க வந்து இனப்பெருக்கம் பண்ணி ஒரு ஒரு தெருவுக்கும் இருபது நாய் சுற்றிட்டு இருக்குது. குழந்தைகள் போனால் சூழ்ந்துட்டு கடிக்குதுங்க. அந்த குழந்தை எந்த அளவுக்கு வலியிலையும் வேதனையிலையும் இருக்கும். இந்த பீட்டா கேஸ் போட்டவங்க தூக்கி எடுத்து போய் நாய்ங்க நடுவில் போடணும். ஒவ்வொரு ஏரியாவிலையும் பார்த்தீங்கன்னா சட்டத்தை வந்து வளைக்கிறதுக்குன்னே சில பேர் இருக்கானுங்க. மரண தண்டனை கொடுக்கக்கூடாது, கேபிட்டல் பனிஷ்மெண்ட் கொடுக்கக்கூடாது, இப்படி எதிர்ப்பு குரல் கொடுக்குறவங்கள தான் முதல்ல அழுத்தணும். அந்த குழந்தை அனுபவிச்ச வலி வேதனைன்றது ஒன்று இருக்குல்ல, அதுக்கு பதில் யார் சொல்லுவா? ஆ இதெல்லாம் பண்ணால் செத்து போன குழந்தை வந்துருவாளான்னு சில புத்திசாலிங்க கேட்குறானுங்க. செத்து போன குழந்தை வரமாட்டாதான். ஆனால் இன்னொரு குழந்தைக்கு அந்த மாதிரியான ஒரு கொடுமை நடக்கிறத இப்படி ஒரு கேபிட்டல் பனிஷ்மெண்ட் கொடுக்கறதால நிறுத்த முடியுமா முடியாதா? பயம் வருமா வராதா? ஒரு குழந்தைய பார்க்கும்போது அந்த மாதிரியான ஒரு எண்ணம்ன்றது இன்னொருத்தனுக்கு வருமா?
ஒரு குழந்தைகிட்ட நம்ம இப்படி நடந்துக்கிட்டோம்னா உயிர் போயிடும், அல்லது நம்மளை வந்து மலடாக்கி விட்டுருவாங்க அப்படிங்கிற பயம் இருந்ததுன்னா எவனாவது அந்த குழந்தைய அப்படி தொடுவானா? அந்த எண்ணம் வருமா? நம்ம சமூகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்றது சுத்தமாக போயிடுச்சுங்க. நாங்களாம் சின்ன பசங்களாக இருக்கும்போது நான் டீட்டெயில்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸ் இருக்கும். அந்த கிளாஸ் தமிழில் நீதி போதனைன்னு சொல்லுவாங்க, நீதி கதைகளை சொல்லுவாங்க, நல்ல நல்ல விஷயங்களை சொல்லுவாங்க. வாரத்துக்கு ஒரு பீரியட் வரும். அப்படி சொல்லப்பட்ட பல கதைகள் எங்களை செதுக்கி இருக்குது. திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, அந்த மாதிரி பல விஷயங்களை வந்து அந்த கதைகள் மூலியமாக சொல்லுவாங்க. இப்போ எங்கே அந்த மாதிரியான பீரியட்ஸ் இருக்குது? படிப்புன்றதே வந்து பசங்களுக்கு வந்து ஒரு பாரமாகி போயிடுச்சு. மார்க் எடுக்கணும், மார்க் எடுக்கணும், மார்க் எடுக்கணும். மற்றபடிக்கு அவனுடைய குவாலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி ஜப்பானில் இருக்கிற மாதிரியான ஒரு கல்வி முறைன்றது இருக்கணும். ஜப்பானில் பார்த்தீங்கன்னா முதல் சில வருஷங்களில் அந்த குழந்தைக்கு பாடமே நடத்துறதில்லை, எட்டிகெட்ஸ், அவனை ஒரு நல்ல மனுஷனாக எந்தெந்த விஷயங்கள் மாற்றுமோ அந்த நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்குறாங்க ஸ்கூலில். அப்படியான ஒரு கல்வி முறைன்றது இந்தியாவில் சாத்தியமே கிடையாது. கொண்டு வரத்துக்கு இங்கே இருக்கிற அரசியல்வாதிகள் விட மாட்டாங்க. ஏன்னா கல்வியையும் ஒரு வியாபாரமாக்கிட்டாங்கல்ல இவனுங்க. சரி, இப்போ நீ பேசிகிட்டு இருக்கிறதுக்கும் நடந்த சம்பவத்துக்கும் என்ன சம்பந்தம்னு சொன்னால் தனிப்பட்ட ஒழுக்கம் தாங்க. தனிப்பட்ட ஒழுக்கம்ன்றது ஒரு ஆளுக்கு இருந்ததுன்னா, ஒரு சொசைட்டிக்கு இருந்ததுன்னு சொன்னால், ஒரு ஊருக்கு இருந்ததுன்னு சொன்னால், ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருந்ததுன்னு சொன்னால், ஒரு ஸ்டேட்டுக்கு இருந்ததுன்னு சொன்னால், ஒரு நாட்டுக்கே இருக்கும். இந்த தனிப்பட்ட ஒழுக்கம்ன்றது எப்போ நம்மக்கிட்ட போச்சோ அப்போவே இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கத்தானே செய்யும். இதெல்லாம் சரிப்படுத்தணும், போதை இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்கணும் அப்படின்னா ரொம்ப பெரிய கஷ்டமான விஷயம்லாம் ஒன்றும் இல்லைங்க. நம்ம ஏரியாவில் கஞ்சா புழங்குது அப்படின்னு சொன்னால் போலீஸ் நினச்சா ஒரு மணி நேரத்தில் மொத்த பேரையும் தூக்கி உள்ள வச்சிட முடியும். எப்பேற்பட்ட கார்ட்டலாக இருந்தாலும் அவங்கள தூக்க முடியும். ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தை விட பல மடங்கு அதிகமான அதிகாரமானது போலீஸ்கிட்டையும் இராணுவத்துக்கிட்டையும் கொடுக்கப்பட்டிருக்குது. ஆனால் இதை செய்யறதுக்கு எந்த அரசியல்வாதிக்கும் மனசு இல்லை. ஏன்னா அவர்களுடைய வருமானம் அடிபட்டு போயிடும். அதனால ஒரு சமுதாயத்தில் தனிப்பட்ட ஒழுக்கம் அப்படிங்கிறது வரணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான போதைப் பொருள் புழக்கத்தை முதல்ல நிறுத்தணும். இதையெல்லாம் சரிப்படுத்தி சீர்படுத்தி ஒரு நல்ல ஆட்சியையும் ஒரு நல்ல சமுதாயத்தையும் உருவாக்குறதுக்கு ஒரு நல்ல அரசியல்வாதி தேவை. இந்தியா முழுக்க தேடினாலும் அப்படி யாருமே இருக்கிற மாதிரி தெரியல. யாரை எடுத்தாலும் அவர்கள் மேலே ஏதாவது ஒரு ஊழல் குற்றச்சாட்டுன்றது. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா சுயநலவாதியாகவும் தனிப்பட்ட ஒழுக்கம் இல்லாதவனாக தான் இருக்கிறான். அவன் எங்கேருந்து சமுதாயத்தை சீர்திருத்த போகிறான்? அப்புறம் சமுதாயம் எப்படி சரி வரப்போகுது? அங்கே இருக்கிற மக்கள் இப்போ கொந்தளிச்சு போய் கேட்குறாங்க, அவங்களுக்கு நீங்கள் தண்டனை கொடுக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், எங்ககிட்ட கொடுங்க, நாங்களே தண்டனை கொடுக்குறோம்னு சொல்லிட்டு. உடனே போலீஸ் சொல்லுதான், அவங்க ஒவ்வொருத்தர் மேலேயும் கொலை கேஸ் போடுவேன். அது எப்படி கொலை கேஸ் போடுவேன்? மக்கள்கிட்ட விட்டால் என்ன ஆகும்? கலவரத்தில் செத்தான்னு முடிஞ்சு போச்சு. உண்மையாகவே மனசு கொந்தளிச்சு போச்சுங்க இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே. இந்த வீடியோவை போடக்கூடாதுன்னு தான் நினச்சேன் நான். ஸ்ரீமதி பற்றின வீடியோவை நம்ம முன்னாடி போட்டோம். இன்னைக்கு தேதி வரைக்கும் ஸ்ரீமதி கேஸ் என்னாச்சுன்னு தெரியல. அப்போ சட்டமும் காவல்துறையும் என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க? பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். இது வரைக்கும் அந்த கேஸ் என்னாச்சுன்னே தெரியல. அந்த கேஸில் சம்மந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள்லாம் வந்து பணி உயர்வு வாங்கியிருக்கிறாங்க.
நாடு எங்கே போயிட்டுருக்குது? அதிமுக ஆட்சியில் பொள்ளாச்சி சம்பவம் நடந்தது. சம்மந்தப்பட்ட போலீஸ் அதிகாரிக்கு திமுக ஆட்சியில் ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க. அப்போது இரண்டு அரசியல்வாதிகளும் தங்களை தங்களே காப்பாற்றிக்கிறாங்கன்னு தானே அர்த்தம். தமிழ்நாட்டில் போதைப் பொருள் புழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் எந்த அளவில் புழங்குதுன்றது சாதாரண மக்களுக்கே தெரியும். இப்போ போலீஸ்காரங்களுக்கு தெரியாதா? அவங்க நினச்சா இதை சுத்தமாக மூட முடியாதா? மூட முடியும். ஆனால் அவங்களும் மனசு வைக்கிறது இல்லை. ஏன்னா அவங்களுக்கான வருமானமும் போயிடுதே. மார்ச் ஏழாம் தேதி நேற்று அந்த அரும்பானது புதைக்கப்பட்டது. அந்த குழந்தை பயன்படுத்தின டிஃபன் பாக்ஸு, அந்த குழந்தை பயன்படுத்தின பை, அந்த குழந்தை பயன்படுத்தின பொம்மைங்க எல்லாத்தையுமே வந்து எல்லாத்தையுமே போட்டு மூடுறாங்க. ரொம்ப கனத்து போச்சு மனசு அதை பார்க்கும்போது. ஏன்னா நம்ம ஒரு பெண் வயிற்றுல பிறந்ததை உணர்ந்துருக்கிறோம், ஒரு சகோதரியோட வளர்ந்துருக்கிறோம். ஒரு சகோதரினா என்ன, தாய்னா என்ன, மனைவினா என்ன, மகள்னா என்ன, இவ்வளவும் தெரிஞ்சிருக்கிறோம். அவர்களுடைய இழப்பு அல்லது அவர்களுக்கு ஏற்படுகிற பாதிப்பு எந்த அளவுக்கு நம்மளை மன ரீதியாக பாதிக்குன்றது நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி ஒரு குடும்பத்தில் இருந்திருந்தால் அந்த ஐம்பத்தி நாலு வயசு விவேகானந்தன்ற அந்த மனித மிருகம் இந்த மாதிரியான ஒரு காரியத்தை செஞ்சுருக்குமா? அது குடும்பத்தோடையும் இல்லை, குழந்தைங்களோடையும் இல்லை. அதனால் இந்த மாதிரியான ஆட்களுக்கு வந்து எந்த விதமான கருணையும் வந்து காட்டப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. இன்னொரு உயிரோட வழி தெரியாமல் ஒரு குற்றத்தை செய்கிற ஒரு மனித மிருகத்துக்கு எதுக்கு கருணை? இந்திய மக்களுக்கு கடைசி நம்பிக்கையாக இருக்கிறது கோர்ட்டு. இருக்கிற சட்டங்களை வச்சு இவங்களுக்கு என்ன அதிகபட்ச தண்டனை கொடுத்துட முடியும்? தூக்கு தண்டனை. அது செஷன்ஸ் கோர்ட்டில் தூக்கு தண்டனை கொடுத்தா அது ஹைகோர்ட் போகிறதுக்குள்ளே ஆயுள் தண்டனையாக மாறிடுது. அதுக்கப்புறம் இவன் ஜெயிலில் போன பின்னாடி நல்ல தனமாக நடந்துக்கிறான்னு சொல்லிட்டு பலவேறு விதமான சலுகைகளை வாங்கிக்கின்னு பதினாலு வருஷம், பத்து வருஷம், அஞ்சு வருஷம் வெளியே வந்துடுவான். அடுத்த பெண்ணை தேடுவான், அடுத்த குழந்தைய தேடுவான். இதுதான் நடக்கும். இது இப்படி தான் போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மனதில் ஒரு அவநம்பிக்கையானது உருவாயிருக்கு. இந்த அவநம்பிக்கையை அரசுகள் போக்கணும். இந்த அவநம்பிக்கையை போலீஸ் அதிகாரிகள் போக்கணும். இல்லை அவனை கூப்பிட்டு போய் ஜெயிலில் உட்கார வச்சு சோறு போட்டு அவனை வளர்க்க போகிறதில்ல, அதே அரசாங்கத்தோட செலவில் அரசாங்கமே கொடுத்த ஒரே ஒரு தோட்டா தான் அவனுக்கான செலவுன்றதை போலீஸ் உயரதிகாரிகள் முடிவு பண்ணி மக்கள் உண்மையிலேயே சந்தோஷப்படுற மாதிரியான ஒரு தண்டனையை காவல்துறை கொடுக்கணும். மனித உரிமை மீறல், ஹேர் உரிமை மீறல்னு சொல்லிட்டு வருவானுங்க சில பேர். ஒரு குழந்தை அதனுடைய வலி, அதனுடைய வேதனை எதை பற்றியுமே கவலைப்படாமல் அது மேலே வந்து ஒரு வன்முறையை பிரயோகம் பண்ண ஒரு மனித மிருகத்துக்கு என்ன மனித உரிமை ஹேர் வேண்டி கிடக்குது? அப்புறம் முக்கியமான விஷயம், இந்த மகளிர் ஆணையம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. குஷ்புக்கு எதனா ஆச்சுன்னா கொந்தளிப்பாங்க அவங்க, த்ரிஷாக்கு எதனா ஆச்சுன்னா கொந்தளிப்பாங்க அவங்க. இந்த குழந்தை, பெண் குழந்தை இப்படிப்பட்ட ஒரு கொடூரத்தை அனுபவிச்சு செத்துருக்கு, வாயை திறக்க மாட்டுறாங்க. இவர்களுக்கான உரிமைன்றது சமூகத்தில் மேல்தட்டில் இருக்கிறவங்களுக்கும் மேல் ஜாதியில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான்.
குப்பத்தில் இருக்கிற குழந்தைக்கு, குப்பத்தில் இருக்கிற பெண்களுக்கு அந்த உரிமையெல்லாம் கிடையாது. இவர்கள்லாம் மனிதர்களே கிடையாது அவங்கள பொறுத்தவரையில். சமூகத்தில் பெரிய லெவலில் இருக்கிற ஆளுங்களுக்குன்னா கொந்தளிப்பாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன ஆளுங்களுக்கு, இந்த மாதிரி ரொம்ப கீழ்நிலையில் இருக்கிற மக்களுக்காக வாயை திறந்து ஒரு வார்த்தையை கூட சொல்ல மாட்டாங்க. ஒரு தாய்க்கு மகன், ஒரு சகோதரிக்கு சகோதரன், ஒரு மகளுக்கு தந்தை, ஒரு நல்ல பெண்ணுக்கு கணவன். இவ்வளோ விஷயத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு இந்த கொடுஞ்செயலுக்கான முடிவுரையை வந்து காவல்துறை தான் எழுத முடியும். அதை அவர்கள் செய்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறது. பார்ப்போம். அன்பு நண்பர்களே, இந்த காணொலி என்னுடைய மனசுக்குள்ளே என்ன விஷயம் கொந்தளிச்சிட்டு இருந்ததோ அதை அப்படியே வெளியே சொல்லியிருக்கேன். இதை ஷேர் பண்ணுங்கள், ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். அந்த மாதிரி எந்த விஷயத்தையும் நான் இந்த வீடியோவுக்கு சொல்ல போகிறதில்ல. இப்பேற்பட்ட தலைப்புகளில் பேசுகிறதுக்கே நான் விருப்பப்படுறதில்ல. ஆனால் நல்லவர்களுடைய மௌனம் தான் மிகவும் கொடூரமானதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம இதை பற்றி பேசி ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தின் பேரில் பேசியிருக்கேன். மீண்டும் இந்த மாதிரியான ஒரு தலைப்பில் பேசுறதுக்கான சூழ்நிலை அமைஞ்சிடக்கூடாது ஆண்டவான்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.